ஒரு ஒரு கோடி ரூபா ஒருத்தர் வச்சுருக்கிறாரு. இந்த ஒரு கோடி ரூபாயை வச்சு ஒரு பாசிவ் இன்கம்மாக பேரலாக ஒரு இன்கம் நான் ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா எப்படி அவர் ஜென்ரேட் பண்ணலாம்? அதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குது?
ஆக்சுவலி பிஎஸ்யூ டெட் ஃபண்ட் அப்படின்றது இருக்குது. அந்த பர்டிகுலர் கேட்டகரியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு ரேட்டிங் வந்து பெட்டராக இருக்கும். எஃப்டிக்கு ஈக்குவலான ரிட்டர்னுமே நமக்கு வந்து அதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரிட்டர்ன் தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை விட ஜாஸ்தியாக டுவெல் பர்சன்ட் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் எதிர்பார்க்குறது அப்படின்றது நமக்கு ரிஸ்கில் கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷார்ட் டேர்மில் இது எப்போவுமே வாலட்டைலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாலட்டைலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புனா கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் சந்தை வந்து முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் கீழே இறங்குச்சு. டூ தௌசண்ட் எயிட்டில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் மார்க்கெட் இறங்குச்சு. அதே மாதிரி இந்த இயர் டூ தௌசண்ட் அப்பவும் வந்து மார்க்கெட் ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கீழே இறங்குச்சு. இந்த அளவு ஒரு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இருக்குது. ஒரு ரிட்டையர்ட் பர்சனை பொறுத்த வரைக்கும் ரெகுலர் இன்கம்க்கு ரெண்டல் ஈல்டை பெருசாக நம்பி இருக்கிறது தேவையில்லாதது. அவங்க வந்து senior citizen saving schemes plus வந்து மியூச்சுவல் ஃபண்ட் காம்பினேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுறதே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். எவ்வளவு தான் நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கம்ஃபர்டபுளாக இருக்கேன், எனக்கு மாடர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரியான ஒரு அல்ட்ரா சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தாராளமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்கம் ப்ளஸ் ஆர்பிட்ரேஜ் கேட்டகரி அப்படின்னு ஒன்று வந்து வந்திருக்கு. இந்த கேட்டகரியில் டேக்ஸ் அட்வான்டேஜும் இருக்குது. டூ இயர்ஸ்க்கு மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து அங்கே twelve point five percent tax தான் வரும். உங்களுக்கு நீங்கள் தேர்ட்டி பர்சன்ட் ஸ்லாபில் வந்தாலும் அது வந்து அட்வான்டேஜாக வந்து இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பொதுவாக பணி ஓய்வு பெற்றதுக்கு பிறகு எப்படியாவது ஒரு பாசிவ் இன்கம் வந்து நான் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஓய்வு பெற்ற தம்பதியர்களோ இல்லை ஓய்வு பெற்ற நபர்களோ ஒரு பாசிவ் இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணணும்னா அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் அப்படின்னா என்னென்னலாம் இன்னைக்கு இருக்குது சார்?
அது Passive Income ஜென்ரேட் பண்ணுறதுல சேஃபஸ்டான ஆப்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஸ்பெஷலி ரிட்டையர்ட் பர்சன்ஸ்க்கு வந்து சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து post office monthly income scheme இருக்குது. Then R B I floating rate bonds இருக்குது. இது எல்லாமே இது மூணுமே வந்து கவர்மெண்ட் பேக்டு. அதனால் நமக்கு வந்து சேஃப்டி ஆஃப் பிரின்சிபலை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்க போகிறது இல்லை. இதுக்கு அடுத்து வந்து பேங்க் டெபாசிட்ஸ் இருக்குது, கம்பெனி டெபாசிட்ஸ் இருக்குது, கார்ப்பரேட் பாண்ட்ஸ் இருக்குது. But company deposits and corporate பாண்ட்ஸ்க்கு போகும்போது நம்ம ரேட்டிங் பார்த்துக்கணும். டாப் ரேட்டிங் இருக்கிறது மட்டுமே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இது போக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து ஃபிக்ஸட் இன்கம் ஃபண்ட்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட் இல்லாமல். அதில் எஸ்பெஷலி பிஎஸ்யூ டெட் ஃபண்ட் அப்படின்றது இருக்குது. அந்த பர்டிகுலர் கேட்டகரியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு ரேட்டிங் வந்து பெட்டராக இருக்கும். எஃப்டிக்கு ஈக்குவலான ரிட்டர்னுமே நமக்கு வந்து அதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சார், இப்போ பாசிவ் இன்கம்மை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த கார்பஸை நம்ம பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது சேஃப்டி அண்ட் ரிட்டர்ன்ஸ் எதெல்லாம் நம்ம அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் சார்?
அது நம்ம வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவை ஒருத்தருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார் அப்படின்னா அவர் ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் எவ்வளவு இருக்கோ அதை வந்து ரெண்டு போர்ஷனாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து கோர் போர்ட்ஃபோலியோ, இன்னொன்று வந்து சேட்டலைட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லுவோம். அந்த கோர் போர்ட்ஃபோலியோவில் செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அவர் வந்து சேஃபான ஸ்கீம்ஸ் வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி senior citizen saving schemes, F D அந்த மாதிரி ஃபிக்ஸட் இன்கம் கொடுக்கக்கூடிய சேஃபான ஸ்கீம்ஸில் அவர் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கணும், ரிஸ்க் இல்லாதது. ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட் பேஸ்டு ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டி ஃபண்டாக இருக்கலாம் அல்லது பேலன்ஸ்டு ஃபண்டாக இருக்கலாம். அந்த மாதிரியான கேட்டகரியில் அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது சேஃப்டியும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அல்ட்ரா சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. At the same time thirty percentage நம்ம ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணும்போது அங்கே இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ செவன்ட்டி தேர்ட்டி அப்படின்றது ஒரு ரிட்டையரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அலோகேஷன் சொல்லலாம்.
இப்போ ரிட்டையர்மெண்ட் போர்ட்ஃபோலியோ நம்ம பில்ட் பண்ணும்போது எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது நம்ம தோராயமாக எவ்வளோ நம்ம மனதில் வச்சுக்கணும்? டுவெல் டு தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வரையும் எதிர்பார்க்கலாமா, இல்லை இது வந்து அதிகம்னு நினைக்கிறீங்களா?
Twelve to twelve to thirteen percentage அப்படின்றது ஒரு ரிட்டையரியை பொறுத்த வரைக்கும் Passive Income ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் டுவெல் டு தேர்ட்டின் பர்சன்டேஜ் டெஃபினட்டாக வந்து ஒரு ஹையர் பேண்ட் வித் அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் சேஃபான ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அது வந்து six to eight percentage return தான் உங்களுக்கு கொடுக்கும். தேர்ட்டி பர்சன்ட் தான் நீங்கள் வந்து ஈக்விட்டி பேஸ்டு ஸ்கீம்ஸில் பண்ண போகிறீங்க. ஈக்விட்டி பேஸ்டு ஸ்கீம்ஸ் லாங் ரனில் ten to twelve percent return கொடுக்கும் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த காம்போவில் பார்க்கும்போது உங்கள் ஓவரால் போர்ட்ஃபோலியோ ஒரு nine percent nine and half percentage return உங்களுக்கு கொடுத்துருக்கும். இந்த ரிட்டர்ன் தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை விட ஜாஸ்தியாக டுவெல் பர்சன்ட் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் எதிர்பார்க்குறது அப்படின்றது நமக்கு ரிஸ்கில் கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் டுவெல் டு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருக்கிற கார்பஸை வச்சு டுவெல் டு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அசம்ஷனில் வித்ட்ரா பண்ண ஆரம்பிச்சிங்கனாலும் கார்பஸ் வந்து சீக்கிரமாக க்ளோஸ் ஆகிடும். அப்போ வந்து நமக்கு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இன்னும் இருக்கும், பட் கார்பஸ் கையில் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு போகிற மாதிரி ஆகிடும். அதனால் nine to ten percentage returns கிடைக்க வாய்ப்பு இருந்தால் கூட நீங்கள் வந்து six to seven percentage return கிடைக்கும் அப்படின்ற அசம்ஷனில் வச்சுட்டு நீங்கள் வித்ட்ராவல் பிளான் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்.
ஒரு ஒரு கோடி ரூபா ஒருத்தர் வச்சுருக்கிறாரு. இந்த ஒரு கோடி ரூபாயை வச்சு ஒரு பாசிவ் இன்கம்மாக பேரலாக ஒரு இன்கம் நான் ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா எப்படி அவர் ஜென்ரேட் பண்ணலாம்? அதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குது?
அதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து ரெண்டு ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த ஒன் க்ரோர் கார்பஸை ரெண்டு போர்ஷனாக பிரிங்க. செவன்ட்டி லேக்ஸ், அதாவது செவன்ட்டி பர்சன்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபிக்ஸட் இன்கம் ஸ்கீம்ஸில் பண்ணுறீங்க. அதில் வந்து உங்களோட F D, bonds, then senior citizen saving schemes, post office schemes, இதெல்லாமே கம்ப்ளீட்டாக அல்ட்ரா சேஃப் ஸ்கீம்ஸாக வந்து இருக்கும். இந்தியன் எக்கனாமியில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் இந்த செவன்ட்டி பர்சன்ட் ஸ்கீம்ஸ்லேருந்து உங்களுக்கு ரெகுலர் இன்கம் வந்துட்டு இருக்கும், உங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது. இந்த செவன்ட்டி லேக்ஸ்லேருந்து ஆன் ஆவரேஜ் ஒரு four and half lakhs to five lakhs annual income உங்களுக்கு வந்து கிடைக்கும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய தேர்ட்டி லேக்ஸை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் ரிஸ்க் வந்து இருக்குது. இந்த தேர்ட்டி லேக்ஸ்ன்றது எக்ஸ்ட்ரீம் ஒரு ரிசெஷன் சுச்சுவேஷனில் குறைஞ்சி ஃபிஃப்டீன் லேக்ஸாக கூட ஆகலாம். அதில் வந்து நம்ம வந்து ரெகுலர் இன்கம் எதிர்பார்க்க முடியாது. But over a period of time if you leave it, ஒரு கம்ப்ளீட் ஒரு செவன் இயர் மார்க்கெட் சைக்கிள் அது முடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் பர்சன்ட் கொடுத்துருக்கோம். அந்த டுவெல் பர்சன்டோட சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா Every six years it should double. So thirty lakhs அப்படின்றது சிக்ஸ் இயர்ஸ் முடியும் போது சிக்ஸ்டி லேக்ஸாக ஆயிருக்கும்.
சிக்ஸ்டி லேக்ஸ்.
ஸோ இப்போது செவன்ட்டி லேக்ஸ் நீங்கள் ஃபிக்ஸட் இன்கமில் போட்டிங்க, four and half lakhs to five lakhs annual income வந்துட்டுருக்கு. தேர்ட்டி லேக்ஸ் நீங்கள் வந்து ஈக்விட்டியில் போட்டுறீங்க, அது அப்படியே க்ரோ ஆகி சிக்ஸ் இயர்ஸ் முடியும் போது சிக்ஸ்டி லேக்ஸ் ஆகிடுது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கெயின் தேர்ட்டி லேக்ஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்து இந்த எஃப்டி இருக்கிற கிட்டி செவன்ட்டி லேக்ஸில் ஆட் பண்ணிடுறீங்க. இப்போ இந்த கிட்டி ஒன் க்ரோர் ஆகிடுச்சு. இதிலிருந்து உங்களுக்கு வந்து முன்னாடி four and half lakhs to five lakhs கிடச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு பதிலாக இப்போ உங்களுக்கு six six and half lakhs regular income கிடச்சிட்டு இருக்கும். மிச்சம் இருக்கிற தேர்ட்டி லேக்ஸ் இங்கே அப்படியே இருக்குது. அடுத்த சிக்ஸ் இயர்ஸ் முடியுமோ திரும்ப சிக்ஸ்டி லேக்ஸ் ஆகும், திரும்ப நீங்கள் தேர்ட்டி லேக்ஸ் எடுத்துக்கலாம். இப்படி எவ்ரி சிக்ஸ் இயர்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரெகுலர் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ரொம்ப சிம்பிள் பேசிக் ஸ்ட்ராட்டஜி தான் இந்த ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு பேர் வந்து டூ பக்கெட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை அப்படியே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணோம்னா த்ரீ பக்கெட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. த்ரீ பக்கெட் ஸ்ட்ராட்டஜியில் என்ன பண்ணுவோம்னா நெக்ஸ்ட் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்கு தேவையான உங்களுக்கு இன்கம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் அல்ட்ரா ஷார்ட் பாண்ட் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் டெட் ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். உதாரணமாக உங்களுக்கு fifty thousand rupees monthly income தேவைப்படுது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து ஆறு லட்ச ரூபாய் தேவைப்படுது. ஸோ இப்போ அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு முப்பது லட்ச ரூபா தேவைப்படும். அந்த முப்பது லட்ச ரூபாவை அப்படியே நீங்கள் வந்து லிக்விட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிடுறீங்க. அதுக்கடுத்து ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் தேவைப்படுற ஃபண்ட்ஸை லாங் டேர்ம் டெட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுறீங்க, அல்லது ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறமா தேவைப்படுற ஃபண்ட்ஸை நீங்கள் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிடலாம். இப்படி மூணு பக்கெட்டில் வந்து இருக்கும். ஒரு பக்கெட் காலி ஆகும்போது இந்த பக்கெட்லேருந்து எடுத்து இங்கே ரீஃபில் பண்ணிப்பீங்க, இங்கேருந்து எடுத்து இங்கே ரீஃபில் பண்ணிப்பீங்க. எப்போல்லாம் மார்க்கெட் பீக் ஆகுதோ அப்போல்லாம் ஈக்விட்டி ஃபண்ட்லேருந்து எடுத்து நீங்கள் இந்த லாங் டேர்ம் டெட் ஃபண்டுக்கு மாற்றிப்பீங்க. லாங் டேர்ம் டெட் ஃபண்டில் எக்ஸஸ் வரும்போது எடுத்து நீங்கள் இந்த ஷார்ட் டேர்ம் பக்கெட்டுக்கு போட்டுப்பீங்க. எப்போவுமே அட்லீஸ்ட் உங்களுக்கு நெக்ஸ்ட் செவன் டு டென் இயருக்கான ஃபண்ட் சேஃபாக வந்து ஷார்ட் டேர்ம் பக்கெட்லையும் மீடியம் டேர்ம் பக்கெட்லையும் இருக்கும். லாங் டேர்ம் மட்டும்தான் உங்களுக்கு ஈக்விட்டியில் இருக்க போகுது. டேரிஃப் வார் அந்த மாதிரி என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் நெக்ஸ்ட் செவன் இயர்ஸ்க்கு உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்றதுனால you need not worry about அந்த ஈக்விட்டி எக்ஸ்போஷரை பற்றி ஒரி பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி இந்த த்ரீ பக்கெட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏற்கனவே நான் இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு ஈஸியாக அது புரிஞ்சு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். இல்லை இப்போ தான் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எனக்கு அந்தளவு பழக்கம் இல்லை அப்படின்றவங்களுக்கு டூ பக்கெட் ஸ்ட்ராட்டஜி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ மார்க்கெட் லிங்க்டு இன்கம் சோர்சஸுக்கும் கேரண்டீட் இன்கம் சோர்சஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? இது ஆக்சுவலாக வந்து ரிட்டையரி பீப்புள் வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. இதுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன?
அது மார்க்கெட் லிங்க்டு ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்லும்போது வந்து இங்கே ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது ஸ்டாக் மார்க்கெட் பேஸ்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு ப்ராடக்டானாலும் இருக்கலாம்.
சந்தை சார்ந்த முதலீடுகள் அப்படின்னு சொல்லலாமா?
கரெக்ட், சந்தை சார்ந்த முதலீடுகள் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். இதுலேருந்து கிடைக்கக்கூடிய இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் வந்து அதோட கேபிட்டல் அப்ரிசியேஷனாக இருக்கும், அல்லது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய டிவிடெண்டாக இருக்கும், அல்லது எஸ்டபிள்யூபி மூலமாக நீங்கள் வித்ட்ரா பண்ணுறதா இருக்கும். இதெல்லாம் மார்க்கெட் லிங்க்டு. இந்த மார்க்கெட் லிங்க்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு அவுட்லுக் என்ன அப்படின்றது கிளியராக புரிஞ்சுக்கணும். ஷார்ட் டேர்மில் இது எப்போவுமே வாலட்டைலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாலட்டைலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புனா கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் சந்தை வந்து முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் கீழே இறங்குச்சு. டூ தௌசண்ட் எயிட்டில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் மார்க்கெட் இறங்குச்சு. அதே மாதிரி இந்த இயர் டூ தௌசண்ட் அப்பவும் வந்து மார்க்கெட் ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கீழே இறங்குச்சு. இந்த அளவு ஒரு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் நமக்கு அப்சைட் பார்த்தோன்னா ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் நம்ம ஒரு கம்ப்ளீட் மார்க்கெட் சைக்கிள், அதில் ஒரு ரிசெஷன், ரெக்கவரி, பூம் எல்லாமே இருந்திருக்கும். அப்படி ஒரு மார்க்கெட் சைக்கிளில் நம்ம ஃபுல்லாக இன்வெஸ்டடாக இருந்திருந்தோம் அப்படின்னா ஒரு டுவெல் பர்சன்டேஜ் சிஏஜிஆர் கம்ஃபர்டபுளாக கிடைக்கும். டுவெல் பர்சன்டேஜ் சிஏஜிஆர் அப்படின்றது இன்ஃப்ளேஷன் பீட் பண்ணக்கூடிய ஒரு ரிட்டர்னாக இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் மார்க்கெட் லிங்க்டு அப்படின்னு சொல்லும்போது இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது, வாலட்டிலிட்டி இருக்குது. ஷார்ட் டேர்முக்கு ரெகுலர் இன்கம் கிடைக்கணும் அப்படின்ற போது ஃபுல் அமௌண்ட்டையும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது கரெக்ட் கிடையாது. கேரண்டீடு ஸ்கீம் நான் சொல்லும்போது சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ரிட்டையரி பீப்புளை பொறுத்தவரையில் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றியான ஒரு புரிதல் வந்து இப்போ நிறைய பேத்துக்கு வந்திருக்கிறத பார்க்க முடியுது. அதே நேரத்தில் இப்போ systematic withdrawal plan S W P method வந்து அதிகமாக அவர்கள் மத்தியில் பேசப்படுது. இப்போ இந்த எஸ்டபிள்யூபி மெத்தடை வந்து ஒரு ரிட்டையரி பீப்புள் பாசிவ் இன்கம்காக எப்படி யூஸ் பண்ணலாம்?
இப்போ உதாரணமாக ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து எஸ்டபிள்யூபி மெத்தடில் வித்ட்ரா பண்ணலாம், அல்லது அந்த ஒரு கோடி ரூபாய் மொத்தமாக எஃப்டியில் போட்டும் வித்ட்ரா பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஃபிக்ஸட் இன்கம் ஃபண்டுக்கும் எஃப்டிக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை சொல்கிறேன். இப்போ ஒன் க்ரோர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, ஒரு செவன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. ஸோ செவன் லேக்ஸ் அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. ஸோ செவன் லேக்ஸ் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவர் தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் வராருன்னா அதுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணணும். Two point one lakhs tax அவர் பே பண்ணியே ஆகணும். இந்த டேக்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது. வேறஸ் வந்து நீங்கள் டெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதே நீங்கள் ஒன் க்ரோர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, one crore has become one crore seven lakhs. அந்த செவன் லேக்ஸை மட்டும் அவர் வித்ட்ரா பண்ணும்போது என்ன ஆகும்னா seven lakhs worth of units தான் வித்ட்ரா பண்ணுறாரு. So capital gain taxation calculation படி என்ன ஆகும்னா அந்த செவன் லேக்ஸில் almost six point five lakhs கிட்ட கேபிட்டலே இருக்கும், ஃபிஃப்டி தௌசண்ட் தான் கெயின் இருக்கும். அந்த ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மட்டும்தான் அவர் தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணணும். இங்கே அவருக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் டேக்ஸ் லைபிலிட்டியே வரும். ஸோ எஸ்டபிள்யூபியில் நீங்கள் சேஃபாக இருக்கக்கூடிய டெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு டேக்ஸ் எஃபிஷியன்சி ரொம்ப இருக்குது. அதனால் இங்கே நீங்கள் எஸ்டபிள்யூபியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். எஸ்டபிள்யூபி அப்படின்றது எஸ்ஐபிக்கு ரிவர்ஸ். எஸ்ஐபியில் மாதம் மாதம் என் பேங்க் அக்கௌண்ட்ல வந்து இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க, என் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்குறது தான் எஸ்ஐபி. எஸ்டபிள்யூபின்றது அப்படியே ரிசர்வ், அப்படியே அப்படியே அதோட ரிவர்ஸ். நீங்கள் கார்ப் என்னோட போர்ட்ஃபோலியோலேருந்து எவ்ரி மந்த் ஃபிக்ஸட் அமௌண்ட்டை என்னோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான். இது நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதை ஒன்றும் நீங்கள் ஈக்விட்டி அண்ட் ஃபிக்ஸட் இன்கம் காம்பினேஷனில் பண்ணும்போது இன்னும் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ ஒரு ரிட்டையரி பர்சன் வந்து அவர்கிட்ட ஒரு பெரிய கார்பஸ் நிச்சயமாக இருக்கும். ஸோ இப்போ அந்த கார்பஸை வந்து அவர் வந்து லம்சமாக வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். So at what point of time வந்து அவர் எஸ்டபிள்யூபிக்கு இனிஷியேட் பண்ணலாம்?
அதாவது அவருக்கு எஸ்டபிள்யூபி வேணும் அப்படின்ற போது ஒருத்தருக்கு இம்மிடியேட்டாக தேவைப்படலாம். இம்மிடியேட்டாக தேவைப்படுறவர் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ இயர் ஃபோர் இயருக்கு தேவையான ஃபண்டை வந்து ஃபிக்ஸட் இன்கம் ஃபண்டில் பண்ணிவிட்டு அதுலேருந்து எஸ்டபிள்யூபி பண்ணிக்கணும். மிச்சம் இருக்கிறத அவர் வந்து ஈக்விட்டியில் வச்சிருக்கலாம். ஈக்விட்டி மார்க்கெட் அப்பில் இருக்கும்போது எடுத்து அதை டெட்டுக்கு வந்து மாற்றிக்கணும் அவர். அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகலாம். இல்லை எனக்கு வந்து இம்மீடியட்டாக வந்து எனக்கு ரெக்யர்மெண்ட் இல்லை அப்படின்ற போது எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸட் இன்கம் அண்ட் ஈக்விட்டி காம்பினேஷனில் பிரித்து வந்து வைக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு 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 பிளானிங் பண்ணி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். கரெக்டான ஸ்ட்ராட்டஜி வேணும். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோ ஃபினான்ஷியல் பிளானரோ அப்ரோச் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அவங்க கூட உட்காந்து கரெக்டாக வந்து என்ன மாதிரியான பிளான் பண்ணணும் அப்படின்றத பார்த்து பண்ண முடியும்.
சார், இப்போ ஒரு Passive Income எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிட்டையரி பர்சன் அவர் வந்து ஈக்விட்டியில் எவ்வளோ முதலீடு பண்ணணும், ரியல் எஸ்டேட்டில் எவ்வளோ முதலீடு பண்ணணும்?
ஓகே, Passive Income எதிர்பார்க்கக்கூடிய ஒரு retiree minimum twenty to thirty percentage equity ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். அப்போ தான் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும். ஈக்விட்டி இல்லாமல் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரியல் எஸ்டேட் பொறுத்த வரைக்கும் ரெண்டல் ஈல்டு அப்படின்றது டூ டு த்ரீ பர்சன்ட் தான் ரெண்டல் ஈல்டு. எஃப்டியை விட கம்மியான ரிட்டர்ன்ஸ் தான் உங்களுக்கு இதில் கிடைக்க போகுது. அட் the same time இதில் உங்களுக்கு மெயின்டெனன்ஸு, டேக்ஸ் பே பண்ணுறது இதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான விஷயமா வந்து இருந்துகிட்ருக்கும். தென் லேட்டர் ஒரு ரிட்டையர் ஆகி ஒரு செவன்ட்டி ப்ளஸ் அல்லது ஒரு எயிட்டி இந்த இந்த ஏஜெல்லாம் நம்ம ரீச் ஆகும்போது ஒரு ப்ராப்பர்ட்டியை ரெண்ட்டுக்கு விடுறது ப்ளஸ் அதை மெயின்டைன் பண்ணுறது இதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஹெட்டேக்காக வந்து இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கு. அடுத்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்சி அல்லது ஜென் ஆல்ஃபா ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லொக்கேஷன் ஃப்ரீடம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அவங்க வந்து சென்னையில் இருக்காங்கன்னா சென்னையில் மட்டுமே தொடர்ந்து இருப்பாங்க அப்படின்றது இல்லை. பேரண்ட்ஸ் சென்னையில் இருப்பாங்க, இவங்க மும்பையில் இருப்பாங்க, அல்லது இவங்க வேறு கண்ட்ரியில் இருப்பாங்க. இவங்களுக்கு சென்னையில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத அவங்க விரும்புறதில்ல. ஒரு தன்னோட தன்னோட பேரண்ட் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டியை விட்டுட்டு போகிறத அவங்க ஒரு லக்கேஜாக வந்து பார்க்குறாங்க, ஒரு பேர்டனாக பார்க்குறாங்க. அதனால் ரியல் எஸ்டேட்டில் ரிட்டையர்மெண்ட்டுக்காக ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணலாம். ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதில் டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அலோகேஷன் பண்ணலாம்.
சார், இப்போ நான் கேட்குறது வந்து ரிட்டையர்டு பர்சன், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்கள்ட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஐம்பது லட்சத்தை ஈக்விட்டிலையும் முதலீடு பண்ணி அவங்க வந்து ஒரு இன்கம் வந்து எதிர்பார்க்கலாம், பாசிவ் இன்கமாக.
ம்
இல்லை வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் அவங்க வாங்கிட்டு அதை வந்து ரெண்டுக்கு விடலாம், வாடகைக்கு விடலாம். ஸோ அது மூலமாக அவங்களுக்கு ஒரு fifteen thousand based on the locality location வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு ஃபிக்ஸ்டு இன்கமாக வருது அப்படின்னா அது ஒரு Passive Income தானே. ஸோ அந்த மாதிரியான முயற்சியெல்லாம் பண்ணலாமான்னு கேட்குறேன்.
அதான் நீங்கள் வந்து எஃப்டியில் போடும்போது உங்களுக்கு six to eight percent return கிடைக்குது. ஈக்விட்டி ஃபண்டில் போடும்போது உங்களுக்கு டென் டு டுவெல் பர்சன்ட் கிடைக்குது. நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் போட்டு ரெண்டல் ஈல்டு மட்டும் பார்த்தீங்கன்னா அது டூ டு த்ரீ பர்சன்ட் தான் ரெண்டல் ஈல்டு வருது. ஸோ உங்களுக்கு ஹெவியாக கார்பஸ் அங்கே லாக் ஆகிடும். டூ டு த்ரீ பர்சன்ட் தான் ரெண்டல் ஈல்டு வரப்போகுது. உங்களுக்கு சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் கிட்ட மேட்ச் பண்ணணும் அப்படின்னா எஃப்டியை விட நீங்கள் ஒரு த்ரீ டைம்ஸ் கார்பஸ் அதிகமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா தான் அதை நீங்கள் மேட்ச் பண்ணக்கூடிய ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதனால வந்து நீங்கள் ஒரு ரிட்டையர்ட் பர்சனை பொறுத்த வரைக்கும் ரெகுலர் இன்கமுக்கு ரெண்டல் ஈல்டை பெருசாக நம்பி இருக்கிறது தேவையில்லாதது. அவங்க வந்து senior citizen saving schemes plus வந்து மியூச்சுவல் ஃபண்ட் காம்பினேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுறதே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஒரு ஏஜுக்கு மேலே அதை மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ரியல் எஸ்டேட் ஒரு ரெண்டலுக்கு விடணும் அப்படின்றதோ இல்லை அங்கே ஒரு ரிப்பேர் இருக்குது அதை பார்க்கணும் அப்படின்றதோ ஏஜ்டு டைம் ஃப்ரேமில் அது சரியாக இருக்காது. ஒரு ஃபஸ்ட்டு சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ்க்கு அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து will be retired, no supporters அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது it becomes a burden. நான் இது வந்து ப்ராக்டிக்கலாக நிறைய ரிட்டையரிஸ் கிட்ட பார்க்குறேன். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுமே அப்பா அம்மா அந்த ப்ராப்பர்ட்டியை தனக்கு விட்டுட்டு போகிறத விரும்புறதில்லை. இந்த காரணங்களால் அவங்க வந்து ரியல் எஸ்டேட் அவாய்ட் பண்ணிவிட்டு F D, senior citizen saving schemes, post office saving schemes இதில் வச்சுக்கலாம். சேஃபாக இருக்கணும்னா twenty to thirty percent equity ஃபண்ட்ஸில் invest பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும்.
சார், இப்போ ஒரு யங் ஏஜில் வந்து முதலீட்டு வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்குது ஒரு மனிதருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஈக்விட்டியில் முதலீடு பண்ணலாம், அப்புறம் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி லம்சம் எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம், அப்புறம் வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணலாம் அப்படின்னு நிறைய அவென்யூஸ் இருக்குது. இன்றைக்கி ரிட்டு இன்விட்டு அப்படின்னு நிறைய இருந்துகிட்ருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. பட் ஆனால் ரிட்டையர்டு பர்சனை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி அப்படின்றது ஒரு ப்ரையாரிட்டியாக இருக்குது அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் எப்படி அவங்களுடைய கார்பஸை வந்து டைவர்சிஃபை பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் அப்படின்னா பெரும்பாலான ரிட்டையரிஸ் வந்து டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து யோசிக்கிறது இல்லை. இப்போ உதாரணமாக ஒருத்தர் ஒரு பெரிய கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா அங்கே அவங்களுக்கே ஒரு கிரெடிட் சொசைட்டி இருக்குன்னா என் கிரெடிட் சொசைட்டியில் எனக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் ரிட்டையர்மெண்ட் கார்பஸையும் அந்த கிரெடிட் சொசைட்டிலேயே போய் வந்து அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுவார். கோஆபரேட்டிவ் சொசைட்டிலே இன்வெஸ்ட் பண்ணிடுவார். அந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி நாளைக்கு ப்ராப்ளம் வரும்போது ஃபுல் அமௌண்ட்டும் அவருக்கு அங்கே வந்து லாக் ஆகிடும். அல்லது எனக்கு தெரிஞ்ச ஒரு சர்க்கிளில் வந்து அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து twelve percent thirteen percent returns எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹேண்ட் லோன் மாதிரி வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அக்ரிமெண்ட்லாம் பெருசாக எதுவும் இருக்காது. பின்னாடி வந்து அவங்க பிஸ்னஸ் சரியில்லைன்னா இவருக்கு வந்து ப்ராப்ளம் வரும். அதனால் இந்த மாதிரி not regulated இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறத அவங்க கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணணும். சேஃபான ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். சேஃபான ஸ்கீம்ஸ்லையும் பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவு தான் நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கம்ஃபர்டபுளாக இருக்கேன், எனக்கு மாடர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரியான ஒரு அல்ட்ரா சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தாராளமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா சில பேருக்கு என்ன இருக்குன்னா, நான் ஒரு மாடர்ன் இன்வெஸ்டர், நான் போஸ்ட் ஆஃபீஸ் இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணதே இல்லை, எப்படி நான் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்ஸ்லாம் போய் நான் ஓப்பன் பண்ணி பண்ணுவேன் அப்படிலாம் நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் உங்களுடைய நார்மல் பேங்கிங் சிஸ்டம்லேயே நீங்கள் அதை அப்ரோச் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு அலோகேஷன் நீங்கள் வச்சுக்கணும். போஸ்டல் சேவிங்ஸில் இருக்கக்கூடிய senior citizen saving schemes, post office monthly income scheme, time deposits, இதில் ஒரு போர்ஷன் நீங்கள் தாராளமாக வந்து அலோகேட் பண்ணலாம். இது போக உங்களுடைய பேங்க்கில் கொஞ்சம் டெபாசிட்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணி வைக்கணும். இதுக்கப்புறமா டெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். டெட் ஃபண்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் அல்ட்ரா சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக பிஎஸ்யூ பாண்ட் கேட்டகரி ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப சேஃபாக வந்து இருக்கும். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இன்கம் ப்ளஸ் ஆர்பிட்ரேஜ் கேட்டகரி அப்படின்னு ஒன்று வந்து வந்திருக்கு. இந்த கேட்டகரியில் டேக்ஸ் அட்வான்டேஜும் இருக்குது. டூ இயர்ஸ்க்கு மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து அங்கே twelve point five percent tax தான் வரும். உங்களுக்கு நீங்கள் தேர்ட்டி பர்சன்ட் ஸ்லாபில் வந்தாலும் அது வந்து அட்வான்டேஜாக வந்து இருக்கும்.
இதுக்கப்புறமா நீங்கள் வந்து இன்னும் ஃபண்ட்ஸ் இருக்குது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஹைப்ரிட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது, அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம எவ்வளோ அலோகேஷன் வச்சுருக்கோம் அப்படின்றத பார்த்துக்கணும். இந்த அலோகேஷனை பீரியாடிக்கலாக ரிவ்யூ பண்ணி ரீபேலன்ஸும் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இருந்து மட்டுமே நம்மளுடைய இன்கம் சோர்ஸ் வந்துட்டுருக்கு அப்படின்ற போது அந்த இடம் டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா தென் நம்மளுடைய வாழ்வாதாரமே ஒரு கேள்விக்குறி ஆகிடுது. அதனால் நம்ம பரவலாக்கி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்க முடியும்.
சார், இப்போ நீங்கள் பேசும்போது ஆர்பிட்ரேஜ் ஃபண்டை பற்றி சொன்னீங்க. ஸோ அதை இன்னும் பெட்டராக வந்து கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்களேன்.
ஆர்பிட்ரேஜ் ஃபண்ட் அப்படின்றது வேறு, நான் சொன்ன இன்கம் ப்ளஸ் ஆர்பிட்ரேஜ் கேட்டகரி அப்படின்றது வேறு. ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆர்பிட்ரேஜ் ஃபண்ட் அப்படின்னா வந்து இப்போ ஈக்விட்டி ஃபண்ட் ஸ்டா ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் அந்த ஸ்டாக்கோட டெரிவேட்டிவ்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஸ்பாட் ப்ரைஸுக்கும் ஃபியூச்சர் ப்ரைஸுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸை கேப்சர் பண்ணுறதுக்காக ரெண்டையுமே ஹெட்ஜ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது கைண்ட் ஆஃப் டெட் ஃபண்ட் ஈக்குவலான ரிட்டர்ன்ஸ் தான் கொடுக்கும். அது வந்து ஆர்பிட்ரேஜ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லலாம். அது முழுக்க முழுக்க ஈக்விட்டி ஃபண்ட் டாக்ஸேஷன்லேயே அது வந்து வந்துடும். அட் the same time வந்து இன்கம் ப்ளஸ் ஆர்பிட்ரேஜ் கேட்டகரி அப்படின்னு சொல்கிறது சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து ஃபிக்ஸட் இன்கம் கேட்டகரியில் ஆர்பிட்ரேஜ் கேட்டகரியில் வந்து இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து income income funds bond funds மாதிரி இருக்கும். அதாவது பாண்ட் ஃபண்ட்ஸ்க்குள்ள ஃபியூச்சர்ஸும் அதில் இருக்கும், ஆர்பிட்ரேஜ் ஃபண்டுக்குள்ள ஃபியூச்சரும் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து பண்ணுறதுனால நமக்கு அங்கே டேக்ஸ் அட்வான்டேஜ் வந்து இருக்குது.
சார், இப்போ Passive Income ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர்மெண்ட் பீப்புள் பண்ணக்கூடிய தவறுகள், மிஸ்டேக்ஸ்னால் என்ன சார்? என்ன மாதிரியான தவறுகள் பண்ணுறாங்க?
ஒன்று வந்து ஹை ரிட்டர்ன்ஸை சேஸ் பண்ண நினைக்கிறது. ஏன்னா அந்த டைம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா போயிட்டு ஸ்டாக் ட்ரேடிங் லேர்ன் பண்ணிவிட்டு நான் ஸ்டாக்ஸில் ட்ரேட் பண்ணுவேன், கிரிப்டோவில் ட்ரேட் பண்ணுவேன், ஏன்னா வீட்டில் சும்மா தான் இருக்கேன், எனக்கு டைம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் வந்து இறங்குறாங்க. நிறைய அதில் பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. நிறைய ரிட்டையரிஸ் இதில் பணத்தை இழக்கவும் வந்து செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அன்ரெகுலேட்டட் ஸ்கீம்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது. இருக்கிற அமௌண்ட் கொண்டு போய் கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிடுறது, அல்லது எனக்கு தெரிஞ்ச ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, எனக்கு ஒரு ஒரு வட்டி கொடுப்பாரு, டுவெல் பர்சன்ட் கொடுப்பாரு, ஃபிஃப்டீன் பர்சன்ட் கொடுப்பாருன்னு அவர்கிட்டவே முழுக்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஹை ரிட்டர்ன்ஸை சேஸ் பண்ணுறதை அவங்க வந்து அவாய்ட் பண்ணணும். தென் வந்து over dependence of one particular category அப்படி இல்லாமல் டைவர்சிஃபைடாக நிறைய கேட்டகரியில் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். இப்போ எஃப்டியில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணாது, பர்ச்சேசிங் பவர் லூஸ் ஆகிடும். நம்பர் டூ வந்து அதில் டாக்ஸேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ போஸ்ட் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸும் நமக்கு அதில் குறைவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் அங்கே இருக்குது. இன்ஃப்ளேஷனை யோசிக்காமல் இருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய மிஸ்டேக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்கள பொறுத்து ரிட்டையர் ஆகிட்டோம், இதுக்கு மேலே நமக்கு என்ன இருக்குது அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி அவங்களுக்கு ரிட்டையர் ஆகும்போது ஒரு fifty thousand rupees monthly income தேவைப்படுது அப்படின்னா அங்கேருந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து மினிமம் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து தேவைப்படும். அங்கேருந்து அடுத்த சிக்ஸ் இயர்ஸ் ஆகும்போது அவருக்கு வந்து ஒரு ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து தேவைப்படும். இப்படி எவ்ரி சிக்ஸ் இயர்ஸ் வந்து அவருடைய ரெக்குயர்மெண்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ ஃபிஃப்டி எயிட் ரிட்டையர் ஆகிறாருனா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும்போது அவருக்கு ஆரம்பித்ததுக்கும் அப்போ இருக்கிறதுக்கும் ஒரு டூ எக்ஸ் த்ரீ எக்ஸ் அளவுக்கு வந்து அவருக்கு அமௌண்ட் தேவைப்படும். அதுக்கு அவர் ப்ரிப்பேர்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு கார்பஸ் வச்சுருக்கணும். ப்ளஸ் ரிட்டையரீஸ் பொறுத்த வரைக்கும் போர்ட்ஃபோலியோவை அவங்களும் ரிவ்யூ பண்ணணும். நான் அந்த ரிட்டையர் ஆகிட்டேனே, இருக்கிற போர்ட்ஃபோலியோ அப்படியே நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்றது இருக்கக்கூடாது. போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ணணும். போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணாமல் இருக்கிறது நிறைய ரிட்டையரீஸ் நிறைய ரிட்டையரீஸ் பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக்காக இருக்குது. அதையும் அவாய்ட் பண்ணணும்.
சார், இப்போ ஒரு பெரிய கார்பஸோட ஒருத்தர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆறாரு, ஒரு ரிட்டையர் இருக்காரு அப்படின்னா நீங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு சொல்கிறீங்க. எஸ்டபிள்யூபி எல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குன்றது சொல்கிறீங்க. இப்போ ஒரு ரெகுலர் பென்ஷன் நான் வாங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கேன். என்கிட்ட வந்து எந்த ஒரு பெரிய கார்பஸும் கிடையாது, இல்லை வந்த பணம் எல்லாமே வந்து குடும்பத்துக்கு பிரித்து கொடுத்துட்டேன், எனக்கு வந்து ஒரு பென்ஷன் அமௌண்ட் வருது. அந்த பென்ஷன் ரெகுலர் பென்ஷன் அமௌண்ட்டை வந்து வச்சு நான் வந்து ஒரு Passive Income ரெடி பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வியோடையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க எப்படி வந்து ஒரு Passive Income ஜென்ரேட் பண்ணலாம்?
அதாவது பென்ஷன் அப்படின்றதே ஒரு பேசிவ் இன்கமாக தான் அவங்களுக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அதை வச்சு இன்னொரு Passive Income ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. அந்த பென்ஷன் வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பென்ஷனாக இருக்கிற பட்சத்தில் அதில் இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணுற ஃபேக்டர் இருக்கும். எவ்ரி இயர் அல்லது once in three years pay commission வரும்போது அது இன்க்ரீஸ் ஆகிடும், உங்களுக்கு அங்கே ப்ராப்ளம் இருக்காது. பட் இந்த இன்சூரன்ஸ் பாலிசிஸில் ஆனியூட்டியில் போய் லாக் ஆகிறாங்க நிறைய பேர். ஏன்னா இருக்கிற ஃபண்டை கொண்டு போய் அங்கே போட்டு அதுலேருந்து ஃபிக்ஸட் இன்கம் கிடச்சிட்ருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இன்றைக்கி தேதியில் fifty thousand rupees monthly income அப்படின்றது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிக்ஸ் இயர்ஸ் முடியும் போது செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தேவைப்படும் உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து அது ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் தான் மந்த்லி இன்கம் அப்பவும் கொடுத்துட்ருக்கோம் அந்த ஆனியூட்டி. ஸோ அந்த மாதிரி ஆனியூட்டியில் போய் நம்ம ஃபண்டை லாக் பண்ணுறதை நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டடாக பென்ஷன் கிடைக்குது அப்படின்னா அது நல்ல ஒரு பேசிவ் இன்கம் சோர்ஸ் தான்.
வியூவர்ஸ், I think இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
Thank you sir.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.